வணக்கம் தோழர்கள். தமிழ்நாட்டில் RSS BJP சங்கப்பரிவார் கும்பல் நம்மக்கிட்ட கும்மா குத்து வாங்கிட்டு இருக்குங்க. போட்டு பொளந்துகிட்டு இருக்கிறோம், அடிச்சு வெளுத்துட்டு இருக்கிறோம், அடிச்சு ஓரங்கட்டி செல்லாத காசுன்னு போட்டு வச்சிருக்கிறோம். ஆனா இந்த பீசுங்க நம்மகிட்ட அடி வாங்கினது பத்தாதுன்னு உச்ச நீதிமன்றமும் போட்டு பொளந்துச்சு. அதுவும் இந்த RSS ரவிய உண்டு இல்லைன்னு பண்ணதுல கூச்ச நாச்சமே இல்லாம ஓடி ஒளிஞ்சிச்சு அந்த பீஸு. நேத்து நெஞ்ச நிமித்திக்கிட்டு மதுரையில குறிப்பா திருப்பரங்குன்றத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்ல வச்சிருக்கு. எவ்வளவு அயோக்கியத்தனம்! ஒரு ஆளுநர் பதவி இங்க சமய சார்பற்றதா இருக்கணும், அரசியல் சார்பற்றதா இருக்கணும். அவ்வளவு முக்கியத்துவமான ஒரு பொறுப்புல உட்கார்ந்துக்கிட்டு இந்த சில்ற பீஸு மதுரைக்குள்ள போய் திருப்பரங்குன்றத்துல போய் கலவரத்தை தூண்டும் நோக்கத்தோடு, மாணவர்களை கலவரத்திற்கு தயார்படுத்தும் நோக்கத்தோடு பேசி இருப்பதை வேடிக்கை பார்க்க முடியுமா? எங்க தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள மதத்தை வச்சு ஏதாவது ஏழரை இழுத்துடலாமா, கலவரத்தை தூண்டலாமான்னு இந்த பீசுங்களும் என்னென்னமோ செஞ்சு பார்க்குதுங்க. ஒன்று RSS பேரணின்னு வருவானுங்க, நம்ம மூஞ்சிலே மிதிச்சு ஓட விடுவோம். அப்புறம் நீதிமன்றத்தில் போய் வாங்கிட்டு வந்து அப்புறம் அந்த சுற்றுச்சுவர் இருக்கிற கிரவுண்டுக்குள்ளே எதையாவது கத்திட்டு போங்கடா அப்படின்னு நீதிமன்றம் சொல்லும், அதை செஞ்சுட்டு போவானுங்க. அப்போ வருஷ வருஷம் விஜயதசமின்ற பேரில் நம்மக்கிட்ட RSSகாரன் வந்து மிதி வாங்குவான். இல்லைன்னா வேல் யாத்திரை பண்ணுறோம் அப்படின்னு கிளம்பி வேல் யாத்திரைக்கு நாம பர்மிஷன் கொடுக்கலன்னொன்னே நீதிமன்றத்தில் போய் அங்கேயும் மிதி வாங்கினான். உச்ச நீதிமன்றமும் சேர்த்து மிதிச்சிச்சு. வேல் யாத்திரை வெங்காய யாத்திரைலாம் இங்கே நடத்தக்கூடாது, மரியாதையை ஓடிப்போ அப்படின்னு மிதிச்சு அனுப்பிருச்சு. நீ மதத்தை வைத்து கலவரத்தை தூண்ட பாக்குறேன்னு நீதிமன்றங்களை அடிச்சு ஒழிச்சு. அப்ப வேல் யாத்திரை முடிஞ்சு. இதுக்கு இடையில என்ன பண்ணானுங்க, திருப்பரங்குன்றம் போய் ஐயையோ இது முருகனுடைய மலை, இந்த மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க, மலையில ஏறி ஆடு கோழிய பழிடுறானுங்க, இது தீட்டாயிருச்சு அப்படின்னு 4-5 பாப்பாரைங்களை கூட்டிட்டு போய் தண்ணி தெளிச்சு விடுறானுங்க. தீட்டு கழிக்கிறானுங்களாம், அப்படியே தண்ணியை தெளிச்சு விட்டு வர்றானுங்க. யாரோடா நீங்கெல்லாம் எங்கடா வந்து ஆடிட்டு கிடக்குறீங்க? இல்லை எனக்கு ஒண்ணுமே புரியல. ஜெய் ஸ்ரீராம்ன்ற பேர்ல இந்த கும்பல் பண்ண அயோக்கியத்தனம் எத்தனை? தமிழ்நாட்டுக்குள்ளேயே இதே ராமநாதபுரத்துல பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குள்ள அந்த ஊர்வலத்துல காசை பிரிக்கிறதுல 2 குரூப் குத்திக்கிட்டு சாகுறான். அதை இந்து முஸ்லீம் கலவரமா மாத்துறதுக்கு எச்சராஜா உருண்டா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு அங்கிருந்த எஸ்பி வாயில மிதிச்சு ஓடுறாடே, இது வந்து காசை பிரிக்கிறத வந்த கலவரம் அப்படின்னு அதை முடிச்சு விடலன்னா ராமநாதபுரத்துல பத்த வச்சிருப்பானுங்க. புரியுதுங்களா? இங்க கோவையில என்ன பண்ணா, பீஃப் பிரியாணியை கோயில்கிட்ட வச்சுட்டாங்கன்னு கிளப்பிட்டாங்க. ஆனா பீஃப் பிரியாணி கடை ஒரு இஸ்லாமிய பெண் எங்க வச்சிருந்தாங்க? சாராய கடைக்கு பக்கத்துல, அதாவது டாஸ்மாக்கு பக்கத்துல இருக்கு. வாங்கிட்டு போறவன் இதையும் வாங்கி தின்னுட்டு போ அப்படின்னு அந்த பிள்ளை கடை வச்சிருக்கு. அங்க வந்து உரண்டை இழுத்த சங்கி நாம தூக்கி போட்டு மிதிச்ச உடனே ஊருக்குள்ள போய் கிராம மக்கள்கிட்ட கோயிலுக்கு முன்னாடி மாட்டுக்கறியை வித்துச்சு, நான் அதை கேட்டதுக்கு என் மேல கேஸ் போடுறாங்க அப்படின்னு காலில் விழுந்து அழுது உருண்டு மக்களை தட்டிட்டு வந்து ரோட்ல உட்கார வச்சான். புரியுதுங்களா உங்களுக்கு? மதுரைக்குள்ள அது நடக்கல. முருகன் மலை போச்சு, சிக்கந்தர் மலை ஆக்கிட்டானுங்க அப்படின் போது உன் ஜோலியை பார்த்துட்டு போ, பூரா எங்க பங்காளிங்க தான், நாங்க பாத்துக்கிறோம் கிளம்பு அப்படின்னு மதுரைக்காரங்க சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு மத நல்லிணத்திற்கான கட்டுக்கோப்பான பண்பாட்டு வடிவங்களை கொண்ட மாநிலம். நம்ம வழிபாட்டு முறைகளை நம்ம முன்னோர்கள் இவங்க நாளைக்கு ஏழரை இழுத்து செத்து போவாங்கன்னு வழிபாட்டு முறைக்குள்ளேயே மத நல்லிணக்கத்தை வச்சுட்டு போயிட்டாங்க. அதான் எங்க சித்திர திருவிழா. அங்க சைவம், வைணவம், இஸ்லாமியம் எல்லாம் சேர்த்து தான் அந்த சித்திர திருவிழாவும் நடக்கும். தென் மாவட்டங்கள் முழுக்க நடக்கிற இஸ்லாமிய கோயில்களுக்கு இந்துக்கள் சீர் கொண்டு போவதும், இந்துக்களினுடைய கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் சீர் கொண்டு போறதும் மாத்தி மாத்தி மாமே மச்சான் பங்காளியா வேலை நடந்துகிட்டு இருக்கு. அவங்க கோயிலுக்கு இவங்க பந்தக்கால் நடக்கிறதும், இவங்க கோயிலுக்கு இவங்க பந்தக்கால் நடுறதும், மாமச்சனைங்களா போய் விருந்துல உட்கார்றதும் அங்க வழக்கம். இதெல்லாம் பார்த்து புகசல் எடுத்து போன இந்த பாஜக கும்பல் எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கலவரத்தை இழுத்து விட்டுறோம் தான் சிக்கந்தர் மலைன்னு தூக்கிட்டு வந்துச்சு. நம்ம ஆளுங்க ரொம்ப தெளிவானவங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிறாத ஓடு அப்படின்னு அடிச்சு பத்தும்போது இந்த மதுரைக்காரங்களுக்கு ரோசமே இல்லை, வெக்கமே இல்லை. நம்ம மலையை ஒரு இஸ்லாமியம் பிடிச்சிட்டு போறோம், அதை கேட்க வக்கல. நாங்க டேய், நாங்கெல்லாம் உங்களெல்லாம் அன்னைக்கே பார்த்துட்டோம்டா டேய், நீங்க எப்படி இழுத்து விடுவீங்க, எப்படி உருட்டி விடுவீங்க, எப்படி உள்ள வந்து சப்பக்கட்டு கட்டுவீங்க எனக்கு தெரியும், கிளம்பு அப்படின்னு பத்தி விட்டு மத நல்லிணக்கம் மாநாடு நடத்தி விட்டோம் நம்ம. இதே இடத்துல போய் இன்னைக்கு தியாகராஜர் காலேஜ், அது ஒரு என்ஜினியரிங் காலேஜ், ரொம்ப பழசு, 50களில் கட்டப்பட்ட ஒரு கல்லூரி. அது அரசின் நிதி உதவியோடு இயங்கக்கூடிய கல்லூரி. அந்த கல்லூரிக்குள்ள கம்பருடைய தொடர்பா, கம்பராமாயணம், கம்பர் தொடர்பா அந்த மாநில அளவுல ஒரு பேச்சு போட்டி நடக்குது. அந்த பேச்சு போட்டி விழாவில் பரிசளிக்கிறாங்க. அந்த விழாவுக்கான சிறப்பு விருந்தினரா இந்த பீஸ் போகுது, RSS Ravi, rummy Ravi போகுது. போனவன் நீ உனக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பேசிட்டு போ. அங்க போய் நின்றுக்கிட்டு ராமாயணம் பேசுனாங்களா, இதை சாக்கா வச்சுக்கிட்டு அங்க போய் நின்றுட்டு, மாணவர்களே நான் சொல்றேன் ஜெய் ஸ்ரீராம், நீ என் கூட சேர்ந்து சொல்லு அப்படின்னு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்துது. அப்புறம் மாணவர்களும் வேற வழி இல்லாம இந்த பீஸு தமிழ்நாட்டுக்கு ஆளுநர்ன்ட்டாங்க, நம்ம காலேஜில் வர வந்து உட்காந்துட்டு கத்துது, நாமளும் கத்தி வைப்போம்னாங்க. அதை கொஞ்சம் மாணவர்கள் படம் பிடிச்சி கொண்டு வந்து வெளியே போட்டு காரி துப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இது எவ்வளவு ஆபத்தான வேலை, எவ்வளவு நாசுக்காக உயர்கல்வி நிலையங்கள்ல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு பேசுவதன் மூலமாக ஒரு கலவரத்தை தூண்டுகிற வேலையா இருக்கு. இப்ப நீங்க நினைக்கலாம், ஏங்கா ஜெய் ஸ்ரீராம் சொன்னா கலவரமா? கிடையாதுங்க. எங்க அம்மா சொன்னா கலவரம் கிடையாது, உங்க அம்மா சொன்னா கலவரம் கிடையாது. நம்ம யாரையும் போய் அடிக்க போறதில்ல, வெட்ட போறதில்ல, குத்த போறதில்ல. நாம வந்து அவங்க கோயிலை இடிக்க போறது கிடையாது. ஆனா சங்கி பயலுக ஜெய் ஸ்ரீராம் சொன்னா அது ஆபத்து. அதுக்கு பல உதாரணங்கள் சொல்ல முடியும். ஒரு சங்கி, ஒரு அம்மா, அந்த அம்மா என்ன பண்றாங்க, மேடையில் நின்னுட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லாதவன்லாம் பாகிஸ்தானுக்கு கிளம்பு.
जय श्री राम। और जिसे जय श्री राम नहीं कहना है तो वो पाकिस्तान जा सकता है, ये हिंदुस्तान है।
இதென்ன கொப்பன் வந்து வாங்கி கொடுத்த விடுதலையா? எங்க தாத்தன் பாட்டன் உசுரை கொடுத்து தூக்குல தொங்கி வாங்கி கொடுத்த விடுதலை. இங்க ஒரு துரு பிடிச்ச ஆணிய கூட புடுங்காத சங்கி கும்பல் நீங்க, நாட்டை காட்டி கொடுத்த கும்பல் நீங்க, வெள்ளைக்காரனுக்கு ஷூ நக்குன கும்பல் நீங்க. இங்க வந்து என்ன சொல்லுதுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லட்டுனா பாகிஸ்தானுக்கு ஓடிப்போ. மிதிக்கிற மிதியில நீங்க எங்க ஓடணும் தெரியுமா? எங்க இருந்து ஆப்கானிஸ்தானத்துல இருந்து கிளம்பி வந்தீங்கல்ல, அங்க அடிச்சு பத்தி விட்டுருவாங்க, ஞாபகம் வைங்க. காந்தியவே ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தானங்க சுட்டு கொண்டானுங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தானே காந்தியை சுட்டு கொண்டானுங்க. 1999 மத போதகரை அவங்க குடும்பத்தோட வச்சு எரிச்சு விட்டாங்களே, குடும்பத்தோடங்க, ரெண்டு பச்சை குழந்தைங்களுங்க காருக்குள்ள உட்கார வச்சு தீ எரிச்சு விட்டாங்க. அப்ப ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தானே எரிச்ச. சரி, இதை விடுங்கங்க. இன்னொரு இடத்துல என்ன பண்ற, அன்னதானம் கொடுக்குற. அன்னதானம் கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்? மரியாதையோட சோறு வாங்க வரவங்க கையில கொடுக்கணும். ஆனா ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இந்த செல்லாத காசுங்க என்ன பண்ணுதுங்க, பிச்சை போடுற மாதிரி ஒரு ஏழை அம்மா வந்து கேட்கும்போது இப்படி போடுறா, அந்த அம்மா பிடிக்க முடியாம கீழே விழுகுது. அந்த அம்மா அதை எடுத்துட்டு போறாங்க பாருங்க.
ଆମେ ସମସ୍ତେ ମୋଦିଜୀର ବହୁତ ଗୁଡେ କାମ ଅଛି। ଆମର କିସାନ ମାନଙ୍କୁ କିସାନ ନିଧି।
பாத்தீங்களா, இவன் தான் ஜெய் ஸ்ரீராம் சொல்றான். அதுலயும் என்ன சொல்றானுங்க, ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல சாப்பாடு கொடுப்பானுங்களாம், ஆனா அதை வாங்க போறவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லணுமா? அரே, எங்க ஊர்லயும் தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. தொண்டு நிறுவனங்கள் பலவும் எங்க ஊர்லயும் ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆனா யாரும் ஜெய் ஸ்ரீராமோ அல்லேலூயாவோ அல்லது அல்லாஹு அக்பரோ சொல்ல சொல்லல. மனிதாபிமானமா சோறு கொடுக்குறாங்க. எந்த இடத்துலயாவது இஸ்லாமியர்கள் சாப்பாடு கொடுக்கும்போது அல்லாஹு அக்பர் சொல்ல சொல்லியிருக்காங்களா? இந்தியாவில மட்டும் இல்ல, உலகத்திலேயே அதிகமா தான தர்மம் செய்வது இஸ்லாமியர்கள் தான். அதுவும் இந்தியாவில மனித உரிமை ஆணையம் ஒரு அறிக்கையை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க தெரியுமா? அதிகமாக தானம் கொடுப்பவர்கள் இஸ்லாமியர்கள்னு மனித உரிமை அமைப்பு சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு பைசா கொடுக்காத மொன்ன பயலுக நீங்க சாப்பாடு கொடுத்தா ஜெய் ஸ்ரீராம் சொல்லணுமா? இது பரவாயில்லைங்க, அடுத்த லெவலுக்கு போயிட்டானுங்க. குஜராத்ல ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வந்து அட்டண்டன்ஸ் எடுக்கிறாரு. வாத்தியார் அட்டண்டன்ஸ் எடுத்தா நம்மளாம் என்னங்க சொல்லுவோம்? எஸ் சார், பிரசன்ட் சார். தமிழ்ல சொல்றதா இருந்தா உள்ளே நம்மா உள்ளே நையா அப்படிதானே சொல்லுவோம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம் சொல்றானுங்க. விளங்குமா நாடு? பாருங்க.
जय श्री राम।
3 number, 4 number, 5 number, 6 number, 7 number, 8 number, 9 number, जोरથી બોલો, 11 number, 12 number, 13 number, 14 number, 15 number, 16 number, 17 number, 18 number, 19 number, 20 number, 22 number, 23 number, 24, 25 number, 26 number, 27 number, 28 number.
जय श्री राम। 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 जय श्री राम।
Babur மசூதி இடிக்கும் போது நீ என்ன சொல்லிட்டு இடிச்ச? ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு தானே இடிச்ச. பாபர் மசூதி மட்டுமா? இஸ்லாமியர்களுடைய முக்கியமான தலைவர்களை அடக்கம் பண்ணியிருப்பாங்கல்ல, அது தர்காவா இருக்கும் அல்லது வெறும் அடக்கமாவே இருக்கும். அந்த அடக்கம் பண்ண இடத்த போய் இடிச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லித்துறான் பாருங்க.
जय जय श्री राम, जय श्री राम, जय श्री राम।
हाँ,
ये फूट गया, वो मैं छूटा, मजबूत मुद्दा है ये, इधर तोड़ना तो समय लगेगा।
नहीं, फेसबुक लाइव। हर महादेव।
नहीं,
चोट से बचना, चोट ना खाना कोई। हाँ,
अरे कौन सा तोड़ रहे पहले?
ये वाला
चेहरा तोड़ रहे हैं उसका। और क्या।
वेरी गुड। जय श्री राम, जय जय श्री राम। हम इसको
हर हर महादेव, हर हर महादेव, हर हर महादेव, हर हर महादेव,
जितनी बार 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 जाएगा यहाँ से ऋषिकेश से और सबके सब।
नव क्रांति न्यूज चैनल से भाई साहब।
என்னங்க கன்றாவி இது, கேடுகட்டத்தனம் இது. ஜெய் ஸ்ரீராம் சொன்ன இல்ல, ஸ்ரீராமனே உன்னை கை விட்டார்ல. ஜெய் ஸ்ரீராம் சொன்ன, கோயிலை கட்டின, கொள்ளையடிச்ச, வாயில போட்ட. ஆனா தேர்தல்ல பைசாபாத்துல அதே ராமனுக்கு கோயில் கட்டி இருக்கிற ஊர்ல ஒரு தலித் தலைவர்கள்ட்ட உன்ன மாதிரி சங்கி பயலுக்கு அப்புறம் தோத்து போய் மண்ணை கவுனீங்கல்ல, அடிச்சு வித்தியாசத்துல ஜெயிச்சுட்டு போனார்ல. ராமனே உன்னை காரி துப்பி வெளியே அனுப்பியிருக்கியா? நீ என்ன தெருவில் போறவன் அப்புறம் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றது? அதுலயும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கேடு கட்டத்தனன்னா வடக்க சங்கி பயலுக ஜெய் ஸ்ரீராம் எழுதி வச்சானுங்களாம். அதனால யூனிவர்சிட்டியில அவங்க பேப்பரை திருத்தின வாத்தியாரு பாஸ் பண்ணி விட்டாராம். நாங்கடா இது அட்டண்டன்ஸ் எடுத்தா ஜெய் ஸ்ரீராம், பொம்பளை பிள்ளைகளை ரேப் பண்ணா ஜெய் ஸ்ரீராம், யாரையாவது சுட்டு கொன்னா ஜெய் ஸ்ரீராம், கோயில் இடிச்சா ஜெய் ஸ்ரீராம், மசூதிகளுக்குள்ள போய் தீய வச்சா ஜெய் ஸ்ரீராம். யாருடா நீங்கெல்லாம்? ராமன் இருந்தா தூக்கி போட்டு உங்களை மிதிச்சிருப்பார்ல. இதுல என்னன்னா மேற்கு வங்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு அந்த அம்மா மம்தா பானர்ஜி போறாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். கண்டுக்காம போக பார்த்தவங்க ஓவர் ஆட்டம் பண்ண காரை விட்டு இறங்கிறாங்க. இறங்கி கெட்ட வார்த்தையிலே திட்டுறாங்கங்க, பீப் சவுண்டே போடுறான். வகுந்து புடிவன் ஒழுங்கு மரியாதை ஏறு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவனை பிடிச்சி தூக்கி உள்ள போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏறுது, மிரட்டி விட்டு போச்சு பாருங்களேன்.
দিদি, গাড়িতে হামলা চালিয়েছে দিদি।
দেখো, ভদ্রতার একটা লিমিট আছে। আমি আমার গাড়ি রাস্তা দিয়ে যাচ্ছি, সাহস কত বড় বিজেপির ফেটটি বেঁধে আমাকে গালাগালি দিচ্ছে দাঁড়িয়ে। তোমরা কি ভাবো এদের আমরা যত্ন করে রেখে দিচ্ছি? বাইরে outsider, they are not Bengal local people. Will take action, will take action.
திருப்பத்தூர்ல 2024 நம்ம ஊர் திருப்பத்தூர்ல 2024 ஒரு சங்கி பையன் ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட போனவன் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்திருக்கான். அங்க இருக்க மக்கள்லாம் இவன் ஏதோ ஏழரை இழுத்து விடுறான், இளவு இழுத்து விடுறான், இவனை சும்மா விட்டுறக்கூடாதுன்னு போட்டு துவ துவன்னு துவைச்சு மண்டையை உடைச்சு அனுப்பி விட்டாங்க. பாருங்க போட்டோவை. அப்போ மாட்டுக்கறி வச்சிருக்கேன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு ஜெய் ஸ்ரீராம், வேற்று மதத்தவர்களை பிடிச்சிட்டு வந்து அவங்கள ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றது, உனக்கு சாப்பாடு கொடுக்க போறேன்னா ஜெய் ஸ்ரீராம், இதெல்லாம் இந்த ஸ்ரீராம் சொல்ல சொன்னாரா? 1952 ராமன் என்பதை ஒரு கதாபாத்திரம்னு தீர்ப்பு தந்திருக்கு அலகாபாத் நீதிமன்றம். என்கிட்ட அந்த தீர்ப்பு காப்பி இருக்கு. ஏண்டா உருட்டுறதுக்கு ஒரு லெவல் இல்லையா உங்களுக்கு? மனுஷ மக்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அந்த வன்முறை வார்த்தையை இங்க வந்து சொல்ல சொல்லிக்கிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அதுவும் அரசு உதவி பெறுகிற கல்லூரியில. நான் தியாகராஜர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படித்தேன். இது என்ஜினியரிங் காலேஜ். தமிழுக்காகவும் இந்திய எதிர்ப்புக்கு போராட்டத்திற்காகவும் உயிரை கொடுத்த ஒரு இடம்தான் இந்த தியாகராஜர் கல்லூரி. காமராஜர் ஒருத்தர் தோற்கடித்தார் தோற்கடித்தார்னாங்கல்ல, அந்த சீனிவாசன் படித்த கல்லூரி இங்கே தான். அவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர். படித்த கல்லூரி Thiagarajar arts and science college. நான் படிக்கும்போது தோ பரமசிவன் ஐயா இருக்கார்ல, மிகப்பெரிய அறிவு சார்ந்தவர். அவர் தான் அவருடைய ஸ்டூடெண்ட்டுன்னு இங்கே இருக்கிற அல்லு சில்லு அறவேக்காடு புறம் சொல்லி தெரியுது. நேரடியாக நான் அவர்கிட்ட படித்த பிள்ளை, கு ஞானசம்பந்தன் ஐயாவுடைய ஸ்டூடெண்ட் நான். அங்கே தான் நாங்கள் படித்தோம். சைவ சித்தாந்தத்துலாம் கோல்டு மெடலு. அப்போ நாங்கள் கடவுள் சம்பந்தமாக சைவ சித்தாந்தமாக ஒன்றை படித்து நாங்கள் வெளியே வரோம்னா அதில் சிக்கல் இல்லை, அதில் வர பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ள முடியும். ஆனால் வட இந்தியாவை முழுவதும் புல்டோசர்களாலும் வட இந்தியா முழுவதும் சாமியின் பெயராலும் கடவுளின் பெயராலும் பெரிய ஏழரை இழுத்து கலவரத்தை தூண்டி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று புதைத்த ஒரு சொல்லுதான் ஜெய் ஸ்ரீராம். அதை எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள நாங்கள் விடுவோம்? அதுவும் அரசினுடைய பணத்தை எங்க வரிப்பணத்தை சம்பளமா வாங்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல பொதுவான பொறுப்புல இருக்கக்கூடிய சல்லியாக இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் ரவி என்கிற புரோக்கரு, ஒரு போஸ்ட்மேனு, இவர் எப்படி அங்க வந்து சொல்லலாம்? யார் இந்த தைரியத்தை கொடுத்தது? இது எவ்வளோ பெரிய விளைவு ஏற்படுத்தும். எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த போஸ்ட்மேனுக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்கணும். எதற்காக இப்படிப்பட்ட ஆளையெல்லாம் கூப்பிட்டாங்கன்னு அந்த கல்லூரி பதில் சொல்லணும். ஏன்னா கொம்பா முளைச்சிருக்கு தியாகராஜர் கல்லூரினா, அதனால அந்த கல்லூரி அங்க நமக்கு பதில் சொல்லணும். இது போல வேற எந்த கல்லூரிகளிலும் அரைவேக்காட்டுத்தனமான நடவடிக்கைகள் நடக்காம நாம பார்க்கணும். உடனடியாக தமிழ்நாடு அரசு இது மிகப்பெரிய ஆபத்தை நோக்கியது என்பதை புரிஞ்சுக்கிட்டு சங்கி ரவி மேல இன்னும் 2 கேஸை போட்டு தூக்கி போட்டு மிதிக்கணும். என்ன பெரிய ஆளுநர், பெரிய இவர். தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னா யாரையும் நாங்க பார்க்க மாட்டோம், தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்போம். என் ஊருக்குள்ள என் மக்களுக்குள்ள பிரிவினைவாதத்தை தூண்டி நீங்க ஆளுநர்ன்ற போர்வையில வந்தீங்கன்னா நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? இது அயோக்கியத்தனமான அரசியல். இந்த கும்பல் பதில் சொல்லி ஆகணும். உடனடியாக அரசு நடவடிக்கையில ஈடுபடணும். இது ஆபத்தான போக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள வளர விடக்கூடாது.